Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் நகெட் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் நகெட் வந்து நம்ம கடைகளில் சாப்பிட்ற எக்ஸாக்டாக அதே டேஸ்ட் தான் இருக்கும். ரொம்பவே ஈஸி, வீட்லேயே ரொம்ப சூப்பராக செய்யலாம். வாங்க இந்த டேஸ்டியான சிக்கன் நகெட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் அரை கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சிக்கனை நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு பிரெட்டை நல்லா பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து கால் கப் அளவுக்கு வருது. இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி எண்ணெய்னு எதுவுமே சேர்க்க வேணாம். லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இந்த சிக்கன்லேருந்து கொஞ்சமாக சிக்கன் எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள். அழகாக சிக்கன் நகெட் ஷேப்பில் வந்துடும். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க சிக்கனும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இதோடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கலாம். நான் பச்சை பால் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சிக்கனை இதில் போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு சைடும் படுற மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பிரெட் க்ரம்ஸில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு ப்ரெட்டை வந்து மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் சிக்கனை போட்டு பெரட்டி எடுத்திருக்கேன். இதே மாதிரி மீதி இருக்க சிக்கனும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லா சிக்கனும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு சிக்கனாக போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் நமக்குள்ளே நல்லா வெந்து வெளியே நல்லா அழகான கலர் வரும். இந்த மாதிரி கலர் வந்தாலே போதும், நம்ம எடுத்துடலாம். இது வேகிறதுக்கு நமக்கு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சிக்கன் நகெட் கடைகளில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி ரெடியாக இருக்குன்னு. இது ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நான் புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக சிக்கன் நகெட் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.